ஒரு சிறிய முயற்சியின் மூலம் பெரும் வெற்றி அடையலாம். அப்படி பெரும் வெற்றி அடைஞ்ச ஒரு பெண்ணின் கதையை தான் பார்க்க போகிறோம். அவள்கிட்ட பெரிய முதலீடோ பெரிய அனுபவமோ இல்லை. ஆனால் அவ தன்னோட திறமையையும் விடாமுயற்சியையும் கொண்டு தனது தொழிலை தொடங்குறா. ஆரம்பத்தில் விமர்சனங்களையும் தோல்விகளையும் சந்திச்சாலும் அதில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு தனது தொழிலை எப்படி மேம்படுத்தினா அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வீட்டில் சத்யான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளுக்குள்ள பெரிய பெரிய கனவுகள் இருந்துச்சு. அவளுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அவகிட்ட பெரிய அளவில் பணமும் இல்லை, அனுபவமும் இல்லை. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே விஷயந்தான், நல்லா சமைக்கிறது. அவளுக்கு தெரிஞ்ச கலையை வச்சு வீட்டிலேயே ஒரு சின்னதாக பாரம்பரிய ஸ்வீட் செஞ்சு விற்க ஆரம்பித்தா. ஆரம்பத்தில் அவகிட்ட யாரும் வாங்க வரல. ஒரு சில பேர் வாங்கினாலும் அவங்க ரொம்ப திருப்தியாக இல்லை. அதனால் அவளோட மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. நாம் ஆரம்பித்தது தப்பு தானோ அப்படின்னு கூட நினைச்சா. ஆனால் சத்யா துவண்டு போகலை. தோல்வி அவளுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சுது. கஸ்டமர்கள் சொன்ன கருத்துக்களெல்லாம் கவனமாக கேட்டுக்கிட்டா. இன்னும் கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருக்கணும், இந்த ஸ்வீட்ஸ் இன்னும் சாஃப்டாக இருக்கணும், பேக்கிங் இன்னும் அழகாக இருக்கணும் அப்படின்னு வந்த ஒவ்வொரு விமர்சனத்தையும் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டா. அவள் தயாரிப்போட தரத்தை மேம்படுத்த ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சா. புதுசு புதுசாக ரெசிபிகளை ட்ரை செஞ்சா. பேக்கிங்கை எல்லாம் ரொம்ப அழகாக மாற்றினா. ஒவ்வொரு நாளும் அவளோட பிஸ்னஸ் வளர ஆரம்பிச்சுது. அவளோட ஸ்வீட்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு செய்தி பரவ ஆரம்பிச்சுது. புதிய புதிய ஆர்டர்லாம் வர ஆரம்பிச்சுது. முதல்ல சில ஆர்டர்கள், அப்புறம் நூற்று கணக்கில், அப்புறம் ஆயிரக்கணக்கில் அப்படின்னு ஆர்டர்கள் வந்துச்சு. அவளோட சின்ன வீடு ஒரு பெரிய கம்பெனியாக மாறுச்சு. அவளுக்கு உதவியாக அவ குடும்பத்தினரும் நண்பர்களும் வந்து சேர்ந்தாங்க. ஒரு சின்ன டேபிள் ஆரம்பிச்ச அவளோட பிஸ்னஸ் இப்போ ஒரு பெரிய ஆஃபீஸ், நிறைய வேலை செய்கிறவங்க அப்படின்னு பெருசாக வளர்ந்துடுச்சு. சத்யா இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனாக உயர்ந்துட்டா. அவளோட வெற்றிக்கு காரணம் என்ன தெரியுமா? அது பெரிய பணமோ பெரிய அனுபவமோ கிடையாது. அது அவளோட விடாமுயற்சியும் தோல்வியை பார்த்து பயப்படாம அதில் இருந்து கற்றுக்கிட்டு முன்னேறின மனசும்தான். இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, எந்த ஒரு பெரிய கனவும் ஒரு சின்ன அடியில இருந்து தான் ஆரம்பிக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்துல இருந்து கூட பெரிய வெற்றியை அடைய முடியும். அதுக்கு தேவை நமக்கு நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையும் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆர்வமும் கூடவே கடின உழைப்பும் தான். இந்த சத்யாவோட கதை நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற திறமையை தேடி அதை வளர்த்து பெரிய கனவுகளை அடைய முடியும் அப்படின்னு நிரூபிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.